அவிட்ட நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு என்னென்னலாம் கிடைக்கும், எப்படியெல்லாம் இருக்கும்? உங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டம். கடன் வாங்க வேண்டிய காலகட்டமாக இருக்கும். கண்டிப்பாக கடன் வாங்கி வீடு கட்டியிருப்பீர்கள். அதனால் மனக்குறைகள் இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்கும். உங்களுக்கு ஒரு விதமான மன அழுத்தங்கள், முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, டென்ஷனாக இருக்குது, அந்த மாதிரி எல்லாம். ஆனால் அது நிரந்தரம் அல்ல, தீர்வுகள் உண்டு. அதனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அது ஒரு பாக்கியமாக மாற உங்களால் முடிந்த உதவிகள், அதாவது கை கால் ஊனமுற்றவர்களுக்காக உதவிகளை நீங்கள் செய்ய வேண்டும். எப்பப்பெல்லாம் முடியுதோ அப்பப்பெல்லாம் உங்களுக்கு வஸ்திர தானங்கள் கொடுக்கலாம். நம்ம ஆளுங்க வஸ்திர தானங்கள் கொடுப்பது எதற்காக, ஏன் என்று கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். வஸ்திர தானங்கள் கொடுப்பது மிக மிக ஒரு சுபிட்சத்தை தரக்கூடியதாக இருக்கும். அன்னதானம் கொடுப்பது ஒரு ஏற்றத்தை தரக்கூடியதாக இருக்கும். நீங்கள் நிறைய தானங்களை செய்ய வேண்டும். அந்த தானத்தால் மனம் அமைதி பெறும். மனம் அமைதி பெற்றால் வருமானம் பெருகும். வருமானம் பெருகினால் வேலை பாக்கியமாக இருக்கும். வேலை பாக்கியமாக இருப்பதால் குடும்பம் சுபிட்சமாக இருக்கும். அனைத்தும் ஒன்றுக்கொன்றுடன் தொடர்பு பெற்றதாக இருக்கும். அதனால் இந்த அவிட்ட நட்சத்திர பிறந்தவர்களுக்கும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களை பக்குவப்படுத்த தான தர்மங்கள் செய்யுங்கள். யோகமாகவும் பாக்கியமும் பலமாகவும் இருப்பீர்கள்.